அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு மேரிஸ் கிச்சனில் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், எந்த தோட்டத்தில் காய்ச்ச கத்தரிக்காயை வச்சு அதோட மீனும் வச்சு கத்தரிக்காய் மீன் புளிக்குழம்பு எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கத்தரிக்காய் மீன் புளி குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் இந்த வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்குள்ள உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கத்தரிக்காய் மீன் புளிக்குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தோட்டத்தில் பிடிங்கின கத்திரிக்காயும் அதோடு சேர்த்து கறி மிளகாயும் கொஞ்சம் பிடுங்கி எடுத்து நான் பாருங்கள். இது வந்து ஒரு கறி மிளகாய், ஆனால் இந்த சைஸில் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த கத்திரிக்காயையும் கறி மிளகாயையும் போட்டு கத்தரிக்காய் மீன் புளிக்குழம்பு எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்க, அதில் பச்சை மிளகாயும் ஒரு விதமான பச்சை மிளகாயும் பிடுங்கினாங்க. இப்போ இதை வந்து எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்வோம். இதை வந்து நான் ஆளும் குட்டியாக வெட்ட போகிறது இல்லை, நாலாக வெட்ட போகிறேன். ஒரு பாதியை இப்படி ரெண்டாக பிளந்து விட்டோம்னு சொன்னால் இது பொரிக்கிறதுக்கு புளிக்குழம்புக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவு சைஸில் இது எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். இது வெட்டியாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு போட்டால் பொரிச்சு எடுக்கும்போது டேஸ்ட் அந்த உப்புல எல்லாம் இறங்கி நல்லா இருக்கும். ஒரு குட்டி கரண்டியால் 2 தேக்கரண்டி போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அதோட கொஞ்சம் தூள். இதை எல்லாத்தையும் வடிவாக நல்லா குலுக்கி எடுத்துகிட்டு இதை பொரிச்சு எடுப்போம். பாருங்கோ, வடிவாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வடிவாக குலுக்கி விடுறேன்.
இப்போ இதை நல்லா டீப் ஆயிலில் பொரிச்செடுப்போம். இதை வச்சுட்டு இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான மீன் எடுப்போம். இங்கே இது லக்ஸ் மீனுன்னு சொல்கிறது, இந்த மீன் தான் எடுத்துக்கிறேன். இது வந்து ஆல்ரெடி முள்ளெல்லாம் நீக்கின மீன். இப்போ இதை வந்து தோலை முறிச்செடுப்போம். இந்த அளவு சைஸில் வெட்டினா போதும். இப்போ இதையுமே நான் வடிவாக வெட்டி போட்டு உப்பு தூள் மஞ்சள் போட்டு வடிவாக டீப் ஆயிலில் பொரிச்செடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இதை வெட்டினா காணும். இதே மாதிரி மீதி இருக்கிற மீனையும் வெட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவு சைஸில் இருக்குது, நல்ல மஸ்கெ துண்டு மாதிரி. இப்போ இதுக்கு வந்து உப்பு தூள் மஞ்சள் போடுவோம். இப்போ பாருங்கள், மஞ்சள் இதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு குட்டி கரண்டியால் 2 கரண்டி போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. அதோட கொஞ்சம் மிளகாய்த்தூள் போடுவோம், கறி மிளகாய்த்தூள். இது வீட்டில் அரைச்ச கறி மிளகாய்த்தூள் போட்டுவோம். எல்லாத்தையும் போட்டு வடிவாக கலக்கி போட்டு அப்படியே பிரட்டி எடுப்போம். அப்போ தான் இந்த மீனில் வந்து உப்பு தூள் உரைப்பெல்லாம் ஊறி நாங்கள் பொரிச்சு எடுக்கும்போது அட்டகாசமான சுவையை தரும். இப்போ இதையும் அந்த கத்திரிக்காயையும் நாங்கள் டீப் ஆயிலில் வடிவாக பொரிச்சு எடுப்போம். இப்போ பாருங்கள், இந்த மீனை பொரிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பருவம் ஓகே, நல்ல கோல்ட் கலரில் வந்திருக்குது. இப்படி தான் இருக்கணும். அதே மாதிரி கத்திரிக்காயும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வாங்க, இதை வச்சு எப்படி கத்திரிக்காய் மீன் புளிக்குழம்பு செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ அந்த மீன் பொரித்த எண்ணெய், மீன் கத்திரிக்காய் பொரித்த எண்ணெயை வச்சு நான் கறி ரெண்டு புளிக்கறி வைக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 6 செத்தல் மிளகாயால் இப்படி கையாலேயே உடைச்சி விடுறேன். அதோட ஒரு கரண்டி வெந்தயம், முக்கால் கரண்டி பெருஞ்சீரகம், 2 பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுப்போம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வருது. இது நாங்கள் அந்த மீன் கத்தரிக்காய் பொரித்த எண்ணெயில் பொரிக்கும் போது அதில் இறங்கி உள்ள சுவைகள் எல்லாம் சேர்ந்து வரும். பாருங்கள், ஒரு 20 உள்ளிப்பல்கள் எடுத்து அப்படியே முழுசாகவே போடுறேன். அதோட தோட்டத்துலேருந்து பிடுங்கின கறி மிளகாயும் மற்ற மிளகாயையும் சேர்த்து அதையும் போடுவோம். இது நல்ல ஒரு அட்டகாசமான வாசமும் சுவையாயும் இருக்கும். இந்த கத்தரிக்காய் மீன் புளிக்குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதுகள் கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை எடுத்து போடுறேன்.
பாருங்கள், இது ஓரளவுக்கு வந்தோடனே இது வந்து வெறும் தனி செத்தல் மிளகாய் அரைச்சி வச்சுக்கிறேன். அதில் 2 கரண்டி போடுறேன். இதுக்கு வந்து நாங்கள் வேறொரு தூளும் போட போகிறதில்லை. அதோட ஒரு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன். உப்பு தேவையான அளவு போடுறேன். இது எல்லாத்தையும் லைட்டாக பொரிய வச்சு எடுப்போம். அந்த தூளுண்ட பச்சை மணங்கள் போகிறதுக்காக இதை வந்து எண்ணெயிலேயே லைட்டாக பொரிய வச்சு எடுக்க பார்க்க கலரு நல்லா இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கவே. இதோட வந்து ஒரு தக்காளி சைஸ் பெரிய புளி எடுத்து நல்லா திக்காக புளிஞ்சு வச்சுக்கிறேன். இதையும் போடுவோம். இதோட இதே கப்புக்குள்ளேயே ஒரு அரை கப் தண்ணி விடுவோம். இதால் எங்களுக்கு வந்து கத்தரிக்காய் மீன் புளிக்குழம்பு வந்து தண்ணியாக வைக்க போகிறதுல ஓரளவுக்கு திக்காக தான் இதை செய்தெடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, அப்படி கொதித்து கலர் மேலே எண்ணெய் எல்லாமே தான் அப்படி மணியாக இருக்குன்னு சொல்லி இந்த டைமில் எங்களை கத்திரிக்காயை போடுவோம். அதுவுமே எங்களோட சொந்த தோட்டத்தில் வச்சு முளைச்சதுண்டாலே அது ஒரு வித்தியாசமான சுவை தான். அது செய்து பார்த்து வைக்க தெரியும் அதன் ஃபீலிங் எப்படி இருக்குமென்று சொல்லி. இப்போ பாருங்கோ, ஒரு 10 பல்லு உள்ளி எடுத்து அதோட சின்ன சீரகம் ஒரு கரண்டி, மிளகு ஒரு கரண்டி இதை இடிச்சு எடுத்து வச்சு கொள்ள போகிறோம் பக்கத்தில். இப்போ பாருங்க, உங்களோட கத்திரிக்காய் மீன் புளிக்குழம்பு ஓரளவுக்கு கொதித்து வந்துட்டுது. இந்த பருவத்தில் நான் மீனை போடுறேன். மீன் போட்டு திருப்பி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுப்போம். இந்த மீன் வந்து டக்குன்னு உடைஞ்சிரும். நான் சொன்ன மாதிரி இது வந்து முள்ளெல்லாம் எடுத்து பக்குவப்படுத்தி பெற்ற மீன் டக்குன்னு வந்து உடைஞ்சிரும். அதனால் கவனமாக தான் இதை கிண்டி விடணும். பாருங்கள், சைட்டு பக்கத்தாலேயே அகப்பையை வச்சு நான் கிண்டி எடுக்கிறேன். இப்போ இந்த பருவத்தில் வந்து இடித்து வச்ச உள்ளி மிளகு சின்ன சீரகத்தை போடுவோம். இதுவும் போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிச்சு தண்டா எங்களோட அட்டகாசமான கத்தரிக்காய் மீன் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ செம்மையாக திக்காக இருக்குண்டு. இது வந்து வெள்ளைச்சோறுக்கு, மற்றது வந்து புட்டுக்கு, அதுகளுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்களோட கத்திரிக்காய் கறி எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.